தனுசு ராசி குறி விலகாத அம்பை போல தனக்குன்னு ஒரு வாழ்க்கையில குறிக்கோளோட தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி எவ்வளவு சம்பாதிச்சாலும் அழட்டிக்க மாட்டீங்க. உயர் ரக வாகனத்துல பயணம் பண்ணாலும் சரி, இல்ல விமானத்திலேயே பயணம் பண்ணாலும் சரி, ரொம்ப பிஸியா அப்படியே பறந்துகிட்டே இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில ஒரு நாள் மிதிவண்டியில பயணம் பண்ணிருப்பீங்களே, அந்த பழைய வாழ்க்கையே என்னைக்கும் மறக்க மாட்டீங்க. அதே மாதிரி பழைய மனிதர்களை என்னைக்கும் மறக்க மாட்டீங்க. பெயரு, புகழ், பட்டம், பதவின்னு எப்பேற்பட்ட நிலையில இருந்தாலும் சரி, தனக்கு கீழே தன் கூட இருந்தவங்களை என்னைக்குமே உயர்வா வச்சு பார்க்கக்கூடியவங்க. எல்லாரையும் சரிசமம் பார்க்கறதுனாலதான் தனுசு ராசிக்காரங்க இன்னைக்கும் எவ்வளவு நெருக்கடியான நிலையிலையும் ஒரு அரசர் மாதிரி வளம் வந்துட்டு இருக்கீங்க. இயலாத நிலையில கூட பத்து பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை, உங்களுக்கு தெரிஞ்ச வாழ்க்கை சூட்சுமங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. சொல்லப்போனா உங்களை வந்து ஒரு டீச்சர்னே சொல்லலாம். ஜாதி, மதம், பேதம் எதையும் பார்க்க மாட்டீங்க. மனிதநேயம் மட்டுமே உங்களுக்கு உயிர். மனசாட்சிக்கு பயந்தவங்க. பயந்தவங்கன்னு சொன்னா தப்பா எடுத்துக்காதீங்க. மனசாட்சி உண்மைக்கு, நேர்மைக்கு, கடவுளுக்கு, சரிங்களா? தவறா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்கிறதுனாலதான் அந்த மனசாட்சிக்கு பயந்து எல்லா விதங்களையும் கரெக்டா இருப்பீங்க. இதான் சொல்றேன்ல, குறி விலகாத அம்பு மாதிரி. நல்லவனா இருந்தாலும் சரி, கெட்டவனா இருந்தாலும் சரி, இருக்கப்பட்டவனா இல்லாதவனா எல்லாருக்கும் ஒரே நியாயமா ஒரே கண்ணோட்டத்துல பார்க்கறதுனாலதான் இன்னைக்கும் நீங்க உயர்வான நிலையில பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. காசு இல்லைன்னா போதும், நல்ல மனுஷங்க இல்லைன்னா போதும். ஆனா உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பாதை இருக்கு இல்லையா, அதுல யாராலையும் குறுக்கிடவே முடியாது. ஆனா ட்ரை பண்ணுவாங்க, நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. தனுசு ராசிக்காரங்களே, எத்தனை பேர் உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நீங்க பாட்டு கரெக்டா ரூட்டு போட்டு போயிட்டு இருக்கீங்க. அது அவங்களுக்கு பொறுக்காது. ஏதாவது ஒண்ணு பண்ணணும், இவன் மட்டும் நல்லா இருக்கானே. ஆனா நீங்க அந்த நிலைக்கு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறீங்க. ஊர் விட்டு ஊர் போயிருப்பீங்க, யார் யார்கிட்ட போய் எப்படி எப்படிலாம் வந்துட்டு உழைப்பால ஒரு சின்ன சின்ன படிப்படியா ஒரு இன்ச் பை இன்ச்சா முன்னேறிதான் இந்த நிலைக்கு வந்திருப்பீங்க. ஆனா பாக்குறவனுக்கு என்னவோ கூரையை பிரிச்சுட்டு கொட்டின மாதிரியும், ஊர்ல பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு மட்டும் நான் தண்ணியிலேயே அடிச்சுட்டு வந்துருச்சு, நானும் உழைச்சுதானே சம்பாதிச்சேன் அப்படின்னு. என்ன பண்றது, பாக்குறவங்களுக்கு அப்படி தெரியாதே. என்னவோ நமக்கு மட்டும் போயிட்டு நம்ம பீரோவை திறந்தோம்னாவே கட்டுக்கட்டா பணம் அடிக்க வச்சிருக்கிற மாதிரியும் ஒரு மாதிரி உயர்த்தி பிடிச்சு தொப்புன்னு கீழே போடுறாங்க. பொறாம, பொச்சிரிப்பு, கண் திருஷ்டியாலே உங்களுடைய வாழ்க்கை நிலை அது சுத்தமா உடல் பாதிப்பு ஜாஸ்தி இருக்கு. உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. தனுசு ராசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ வரைக்குமே எப்படா நம்ம வந்து டாக்டர்கிட்ட போவோமோன்னு தெரியாது, அந்த மாதிரி ஒரு நிலையில தான் இருப்பீங்க இல்லையா? இதெல்லாம் எதனால நடந்துச்சு?
சனீஸ்வர பகவானுடைய அமைப்பின் காரணமா. ஏன்னா நம்மளுடைய ஆயுளுக்கு அவர் தான் சொந்தக்காரங்க. நமக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுது அப்படின்னாவே முதல் விஷயம், என்கிட்ட ஒருத்தர் ஜாதகம் எடுத்து வராங்க அப்படின்னாவே நாங்க பாக்குறது என்னப்பா, அவங்க சொல்லுவாங்க, அடிக்கடி உடல்நிலை சரியில்லாம போகுதுங்க, வீட்லயே மாத்தி மாத்தி படுத்துட்டே இருக்காங்க, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்துட்டு மருத்துவ செலவு போயிட்டே இருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னாவே நாங்க கணக்கு போட்டு பாக்குறது சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எங்க இருக்காரு, அவரோட பார்வை எங்கெங்க விழுது, புரியுதுங்களா? இதெல்லாம் பார்த்துதான் ஃபர்ஸ்ட் அதை சரி பண்றது தான் பார்ப்போம். சோ அப்படி பாக்குறப்ப தனுசு ராசிக்கு மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு ஜனவரி பதினான்கு முதல் சில விஷயங்கள்ல மாற்றம் வரப்போகுது. சனீஸ்வர பகவானே உங்களுக்கு பாதகமான நிலையிலிருந்து உங்களுக்கு சாதகமான நிலைக்கு மாறுறாரு. அது என்ன ஏது எப்படிங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை காலம் தொட்டதெல்லாம் கஷ்டம். எவ்வளவு முட்டினாலையும் மோதினாலையும் உழைச்சாலையும் எங்க போனாலும் எங்க வந்தாலும் எல்லாம் கைக்கூடி வர மாதிரியே இருக்கும். திடீர்னு பார்த்தா அது வந்து நமக்கு இல்லாத மாதிரி போயிடும். இருக்கும் ஆனா இருக்காது, வரும் ஆனா வராதுன்னு அந்த காமெடியில சொல்ற மாதிரி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இப்படிதான் போயிட்டு இருந்துச்சு வாழ்க்கை நிலை இல்லையா? ஆனா இனி இல்லாதது கூட உங்களுக்கு இருக்கும், அதுவும் உங்களோடதா இருக்கும், உங்களுக்கு சாதகமா நிக்கும். எப்படிமா? காரணம் யாருங்க? நம்மளோட சனீஸ்வர பகவான் வந்து நிக்கிறார். சனி கொடுக்க யார் தடுப்பார்? அவர் முடிவு பண்ணிட்டார், தனுசு ராசிக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போறேன், கொட்டி கொட்டி கொடுக்க போறேன் அப்படின்னு. கொட்டுதுன்னா தலையில கொட்டுறது இல்லைங்க, அதாவது மொத்தமா கொடுக்கறதுன்னு வச்சுக்கோங்களேன், சரிங்களா? உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருந்த, குறிப்பா கணவன் மனைவி உறவுகள்ல இருந்த கசப்பு தன்மை மாறுது. பிரிந்து கணவன் மனைவி கூட இப்போ ஒண்ணு சேர்ந்து வாழ்வீங்க. அது கார் இருக்கும், பெட்ரோல் போட காசு இருக்காது. அந்த நிலையில தான் இத்தனை நாளா இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல பத்து பேருடைய காருக்கு நீங்க பெட்ரோல் போடக்கூடிய அளவுக்கு நல்ல வசதி வாய்ப்போட இருக்க போறீங்க. ஒரு கார் வச்சிருக்கீங்களா, ரெண்டு மூணு கார் வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. ஒரு வீடு வச்சிருக்கீங்களா, ரெண்டு மூணு வீடு கட்டி குடியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சொத்து சேர்க்கை அதிகமாகும், சொத்து பெருகும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா தீர்வு கிடைக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும். முதல் முயற்சியிலேயே எல்லாமே வந்து முடிஞ்சு வரும். உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கி தன்னம்பிக்கை அதிகமாகும். தைரியமா எதையும் செய்வீங்க. சொல்லப்போனா உங்க கையை விட்டு போன செல்வம் செல்வாக்கு எல்லாமே மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எப்ப பார்த்தாலும் நோய், மருந்து, மாத்திரை, எக்ஸ்ரே, ஸ்கேன் இப்படியே இருந்த உங்களுடைய ஆரோக்கியம் இனி சீராகும். நல்லாதான் இருக்க போகுது. இருந்தாலும் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நடைபயிற்சி பண்றதும், யோகா பண்றதும், தியானம் பண்றதும் உங்களுடைய மனசை வந்து பக்குவப்படுத்தும். அப்ப என்னம்மா நாங்க என்ன மனசு கெட்டு போய் இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. அதீத சிந்தனை. ரொம்ப புத்திசாலி தான் நீங்க, நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ஆனா அளவா யோசிங்க. அளவுக்கு மீறி யோசிக்கிறது அதுவே உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு கேடா வந்து நிக்குது. சரிங்களா? அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இனி உங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். வாரிசு இல்லாதவர்கள் கூட வாரிசு உருவாகும். அதாவது திருமண யோகம் இருக்கு. குறிப்பா பெண்களுக்கு உங்களுக்கு ஏற்ற நல்ல வரன் தேடி வரும். சொந்த பந்தங்களே வியப்படையக்கூடிய அளவுக்கு திருமணத்தை நல்லா கிராண்டா செஞ்சு முடிப்பீங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்ல, தனுசு ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் இருந்தா கூட அவங்களுக்கு திருமணம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட அவங்களுடைய திருமணத்தை சீரும் சிறப்புமா நடத்தி வைப்பீங்க. மகனுக்கோ மகளுக்கோ பேரனுக்கோ பேத்திக்கோ. பட் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கல்யாண யோகம் இருக்கு. வீட்டுல வந்து கல்யாண யோகம் இருக்கு. அதே மாதிரி சொந்த வீடு கட்டி குடியேறுவீங்க. பல நாளா வந்துட்டு வாடகை வீட்டுல தான் இருக்கும். இப்போ வீடு கட்டி சொந்த வீட்டுல நிம்மதியா இருக்க போறீங்க. குறிப்பா பலருடைய மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ புரிஞ்சுப்பீங்க. இத்தனை நாளா வெகுளித்தனமா இருந்துட்டீங்க, எதுவுமே தெரியாம. சொல்லப்போனா அவங்களுடைய சூழ்ச்சி என்னங்கிறது தெரியாம சிக்கி தவிச்சிருப்பீங்க. இனி அப்படிலாம் இல்லவே இல்லை. எந்த விஷயத்துலயும் நீங்க கராரா இருப்பீங்க. போடுறா வெட்டியங்கிற மாதிரி யாரோ செஞ்ச தப்புக்கு நான் ஏன் தலை குனியணும், நான் ஏன் தலைமறைவா இருக்கணும், இப்படி கேள்வி கேட்பீங்க. அதே மாதிரி வழக்குகள்ல கோர்ட்டு கேஸ் ஏதாவது தனுசு ராசிக்காரங்க மாட்டிட்டு முழிச்சிட்டு இருந்தீங்கன்னாக்கா வழக்கல்ல இனி உங்களுக்கு தான் வெற்றி. அதே மாதிரி கடன் பிரச்சனை கட்டுக்குள்ள வரும். கடனை வந்து சுத்தமா அடைச்சிருவீங்க. கடனை நினைச்சு நடுங்கிய நிலை மாறுது. கல்யாணம், கிரகப்பிரவேசம் சொல்லிட்டு எல்லா விதங்கள்லயும் உங்களுக்கு சாதகமான நிலை இருக்கு. நீ எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு நீங்க சாதிக்க போறீங்க. பல பேரு உங்களை ஒதுக்கி விட்டு போயிருப்பாங்க. இனி அவங்கெல்லாம் உங்ககிட்ட வழிய வந்து பேசுவாங்க. விஐபிகளுடைய அந்தஸ்து பெற போறீங்க. நீங்களும் ஒரு செலிபிரிட்டி. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களை மாத்தி அமைப்பீங்க. பிள்ளைகளுடைய உயர் படிப்பு, திருமணத்துக்காக அதிகமா செலவு செய்வீங்க. சில சமயங்கள்ல பிள்ளைகள் கொஞ்சம் பிடிவாதமா இருப்பாங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்தலாம். பட் பெருசா வந்துட்டு அவங்க ஒண்ணும் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி சமூகத்திலையும் உங்களுடைய அந்தஸ்து உயருது. தந்தையாருடன் ஆரோக்கியமான பேச்சுவார்த்தை இருக்கும். சொத்து விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைச்சாலும் சொத்து சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சொத்து வாங்குறதோ விற்கிறதோ எதுவா இருந்தாலும் சரி, கவனம் தேவை. அத்தியாவசிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளா மாறுது. ஆழ்ந்த உறக்கம் இல்லாம இத்தனை நாள் தவிச்சிருப்பீங்க. இனி நிம்மதியா தூங்க போறீங்க. சொல்லப்போனா மகான்கள் மற்றும் சித்தர்களுடைய தொடர்பு கிடைக்கும். இத்தனை காலம் குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆல்ரெடி குழந்தை இருக்கிறவங்களுக்கு பிள்ளைகளால பெருமை அடைவீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு ஆதரவு இருக்கும். அவர்களுக்கும் நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கும். பூர்வீக சொத்து உங்க கைக்கு வரும். வழக்குகள் உங்களுக்கு வெற்றி உண்டு. உங்களை எதிரியாக நினைச்சவங்க கூட இனி உங்களோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. விஐபிகள்லாம் உங்களுக்கு நண்பர்கள் ஆவாங்க. பாதி பணத்தை கொடுத்துட்டு சொத்தை வந்து உங்களுக்கு கை மாத்திக்காம இருந்த விஷயம் கூட இப்போ உங்க வந்து மீதி பணத்தை கொடுத்துட்டு பத்திரப்பதிவு செஞ்சுப்பீங்க உங்க பேர்ல. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் உண்டு.
குறிப்பா இந்த நேரங்கள்ல பெரிய திட்டங்களை தீட்டி வெற்றி அடைவீங்க. வேற்று மதத்தை சேர்ந்தவங்க, வேற மாநிலத்தை சேர்ந்தவங்க இவங்கெல்லாம் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. அவர்களாலையும் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல திருப்பம் வரும். வீட்டுல குடிநீர் பிரச்சனை, கழிவுநீர் பிரச்சனை இதெல்லாம் இருந்திருக்கும் ஒரு சிலருக்கு. அதெல்லாம் இப்ப தீரப்போகுது. உங்களை ஏமாத்துறவங்க கூட இப்போ வந்து உங்ககிட்ட கெஞ்ச கூட நிலை இருக்கு. தூரத்து சொந்தங்களாம் உங்களை தேடி வருவாங்க. நவீன ரக வாகனங்களை வாங்குவீங்க. குறிப்பா இந்த காலகட்டத்துல தடைப்பட்ட திருமண பேச்சுவார்த்தை கூட இப்ப கைகூடி வரும். கல்வியாளர்கள், தொழிலதிபர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து உதவி கிடைக்கும். ஷேர் மூலியமும் பணம் வருங்க. அரசாங்கத்துல உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்குது. தங்க நகைகள், வெள்ளி பாத்திரங்கள்லாம் இப்ப வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. பெரிய பதவிகள்ல உங்களை தேடி வருங்க. சரிங்களா? அப்பப்போ உங்களுக்கு வந்து பயம் கொடுத்துட்டே இருந்த அந்த நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம், அது சம்பந்தப்பட்ட பயம் எல்லாம் இப்ப விலக போகுது. அடுத்து இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படுது. குறிப்பா சமையல் அறையில சாதனை புரிவீங்க. கணவருடைய வியாபாரத்தை நீங்க முன்ன நின்னு நடத்துவீங்க. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய திறமைகளை வந்து குறைவா எடை போட்டவங்களுக்கு அவங்களே வியக்கக்கூடிய அளவுக்கு கரெக்டா வேலையை செஞ்சு முடிச்சிருவீங்க. சம்பள உயர்வு இருக்கு. அடுத்து கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் கெட்டி மேல சத்தம் கேட்கும். ஒரு சிலர் படிப்பை பாதியிலே நிறுத்தி இருந்தா திரும்பவும் படிப்பை வந்து தொடருவீங்க. பெற்றோர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த மனத்தாங்கல் நீங்குது. வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். முகப்பரு, தோல் நமைச்சல் இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் மட்டும் வந்து போகும். மத்தபடி பெண்களுக்கு ஒரு குறையும் கிடையாது. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடை வந்துட்டு நவீனமயமாக்குவீங்க. பொறுப்பில்லாத வேலையாட்களை வந்து மாத்திட்டு அனுபவம் மிக்க புதிய வேலையாட்களை அமர்த்துவீங்க. விளம்பர யுக்திகளை பயன்படுத்தி பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. திடீர் லாபம் அதிகமாகும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அயல்நாட்டு தொடர்புடன் வியாபாரங்கள் செய்வீங்க. சினிமா, பதிப்புத்துறை, ஹோட்டல், கிரானைட், டைல்ஸ், மர வகை இந்த மாதிரியான தொழில்கள்ல அதிகமான ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழிலையும் பங்குதாரர்களும் உங்ககிட்ட வந்து வளைந்து போவாங்க. அரசாங்க கெடுபிடிகள் எல்லாம் மறைந்து போகும். உத்தியோக பணிகள் இருக்கிற பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகளை கொடுத்துட்டு வந்த மேல் அதிகாரிங்க வேற இடத்துக்கு மாறி போய்வாங்க. தடைப்பட்ட பதவி உயர்வு உடனே கிடைக்கும். சம்பள பாக்கியம் கைக்கு வரும். சிலருக்கு வந்து அதிக சம்பளத்துடன் கூடிய புதிய வேலை அமையும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். சக ஊழியர்கள் உங்களை மதிப்பாங்க. எதிர்ப்புகள் நீங்குது. கணினித்துறையில இருக்கிறவங்க குறிப்பா வேலை பளு அதிகமானாலும் அதற்கேற்ற சம்பள உயர்வு கிடைக்கும். ஆக மொத்தத்துல இந்த சனி பகவானுடைய மாற்றம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் இழந்து தவித்து கொண்டிருந்த உங்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கிறாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னா தேனிக்கு அருகில் உள்ள குச்சனூரில் வீற்றிருக்கும் சுயம்பு சனீஸ்வர பகவானை விசாகம் நட்சத்திரம் நடைபெறக்கூடிய நாளில் போயிட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னா, அதனுடன் சேர்த்து இதய நோயால பாதிக்கப்பட்ட ஏழைகளுடைய அறுவை சிகிச்சைக்கு உதவி செஞ்சீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். நிரந்தர சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. செல்வ செழிப்பு மேலோங்கும்.
சோ இப்போ வரைக்கும் பார்த்தது தனுசு ராசிக்கான பொது பலன்கள். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். நெருக்கடிகள் விலகுதுங்க. யாரால? சனீஸ்வர பகவானால. இவரால சமூகத்துல செல்வாக்கு, முயற்சி எல்லா விதங்களையும் வெற்றி. பகைவர்களை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு வலிமை பெற போறீங்க. பண வரவுலாம் நீங்க நினைச்சதை விட அதிகமா கிடைக்கும். உங்களுடைய ஆற்றல் அதிகமாகுது. குடும்பத்துல இருந்த தேவையற்ற பிரச்சனைகளும் பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வம்பு வழக்கு சங்கடம் எல்லாமே மறையுது. பண வரவுல இருந்த நெருக்கடிகளும் மறையுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானால அதிர்ஷ்ட காலம்னு பார்த்தோம்னா யோகமான பலன்களை கொடுக்கிறார். முயற்சிகள்ல வெற்றி, யோக போக வாழ்க்கையை கொடுக்கிறாரு. தொழில் உத்தியோகத்துல முன்னேற்றம். குறிப்பா உங்களுடைய எதிரிகள் எல்லாமே வலுவிழந்து போறாங்க. சரிங்களா? சங்கடங்களை அகற்றி இப்போ வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறார். போராட்டமான நிலையிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது. இவர் உங்களுக்கு நல்லது பண்றக்கூடிய நேரத்துல ராகுவும் கேது உங்களுக்கு என்ன நல்லது பண்ணுவாங்கன்னா, புதிய நட்புகளால உங்களுக்கு இருந்த அந்த கஷ்டத்தை மறைய செய்யறாங்க. நீங்க தவற விட்ட பொருள் கூட இப்ப திரும்ப கிடைக்கும். சமூகத்துல அந்தஸ்து உயரும், பணவரவு அதிகமாகும், குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகுது, ஆரோக்கியம் மேம்படுது. நினைச்சது சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கு. புதிய முயற்சிகளை தொடங்கி அதுல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பண வரவுல இருந்த தடைகள் விலகுது. பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வர ஆரம்பிக்கும். செல்வாக்கு உயருது. முயற்சிகள் எல்லாமே நிறைவேறுது. பட்டம், பதவி, அந்தஸ்துன்னு உங்களுக்கு கனவுகள் எல்லாமே இப்ப நிறைவேறுதுங்க. அடுத்து குருவுடைய சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் இவருடைய அமைப்பின் போது குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடத்தி வைக்கிறாரு. யோகமான காலகட்டத்தை கொடுக்கிறாரு. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சொந்த வீடு இல்லாதவங்க புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயருது. புதிய பதவிகளும் பொறுப்புகளும் தேடி வருதுங்க. குறிப்பா இவரால அதிகபட்ச யோகத்தை வழங்க முடியும். இவரால அந்தஸ்துக்கும் செல்வாக்குக்கும் ஒரு குறையும் இருக்காது. குறிப்பா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். பணம், பதவி, பட்டம், செல்வாக்கு எல்லாமே கொடுத்து உங்க வாழ்க்கையை வளமா மாத்தி கொடுக்குறாரு. இவங்களை தொடர்ந்து பொதுப்படியா உங்க வாழ்க்கையில எந்த மாதிரி அமைப்பை சனீஷ் பகவான் கொடுக்குவார் அப்படின்னா, இந்த காலகட்டத்துல உறுதியாக இருந்து நினைச்சதை சாதிப்பீங்க. சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. தொழில், உத்தியோகம் இந்த விஷயங்கள்ல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். தெய்வீக சிந்தனை அதிகமாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும். தைரியமாக செயல்பட்டு உங்களுடைய வருமானத்தை அதிகரிச்சுப்பீங்க. அடுத்து தொழில் ரீதியா தொழில நீங்க எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைய முடியும். போட்டியாளர்கள் விலகி போறாங்க. புதிய முதலீடுகளை ஆதாயம் கிடைக்கும். பங்கு சந்தையில லாபம் அதிகமாகும். அரசு வழியில உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் விலகுது. தொழிலாம் செய்யலாமா, இப்பதான் புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறேன், இப்படி எண்ணங்கள் நிறைவேறும். அதுக்கேற்ற உதவிகள் கிடைக்கும். ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் தொழில் ரீதியா உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கு. சரிங்களா? அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுடைய உத்தியோக பணிகள்ல இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். மேல் அதிகாரி உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க.
தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கு. உங்களுடைய முதலாளியே உங்களை வந்து பாராட்டுவாங்க. உங்களுடைய திறமைக்கு மதிப்பு இருக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல பொறுப்பு அதிகமாகும், குலதெய்வ அருள் கிடைக்குது, உடல் ஆரோக்கியம் சீராகுது, வாழ்க்கை துணை உங்களுடைய பேச்சை கேட்டு நடந்துப்பாங்க. குடும்பத்தை வழிநடத்த விஷயத்துல உங்களுடைய பங்கு அதிகமாகும். சாமர்த்தியமா செயல்பட்டு புதுசா சொத்து வாங்குவீங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கொடுது. கல்வி, வேலை, திருமணம் எல்லா வகைகளிலும் பெண்களுக்கு முன்னேற்றம் உண்டு. மறைமுக எதிரிகள் கூட அடங்கி போவாங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. தேர்வுல நீங்க எதிர்பார்த்த அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவதனால தேர்வுகள்ல மட்டுமின்றி மற்ற போட்டி பந்தயங்கள் கூட வெற்றி அடைவீங்க. ஒரு சிலர் அந்த காலத்தை கரெக்டா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கிறது, வெளியூருக்கு போயிட்டு படிக்கிறது, விரும்பிய பாடங்களையும் விரும்பிய கல்லூரிகள்லையும் இடம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து உங்களுக்கு இருந்து வந்த நோய்கள் எல்லாமே இப்போ உங்களை விட்டு விலகி போகும். பரம்பரை நோயா இருக்கட்டும், இல்ல தொற்று நோயா இருக்கட்டும், தொடர்ந்து நான் மருத்துவ சிகிச்சை தான் எடுத்துட்டு இருக்கேன், இனி அந்த நிலை இருக்காது. சரிங்களா? அதோடைய பாதிப்புகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நடைப்பயிற்சி, யோகா இந்த மாதிரியான விஷயங்களால தொடர்ந்து உங்களுடைய நோய்கள் எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெரியவருடைய ஆதரவு இருக்கு. குலதெய்வ வழிபாட்டுனால உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். எதிர்பார்த்த வரவு இருக்கும். நீண்ட நாளா பிரச்சனையாவே இருந்த ஒரு விஷயத்துக்கு துணிந்து செயல்பட்டு முடிவு கட்டுவீங்க. உங்களுடைய வசதிக்கேற்ற வீடு கட்டி குடியேறுவீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகளுடைய விருப்பப்படி அவருடைய கல்விக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பீங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் குலதெய்வ வழிபாட்டினால உங்களுடைய குறைகள் தீரும், நன்மைகள் அதிகமாகும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். உழைப்பால உயர்வை அடையக்கூடிய உங்களுக்கு சனீஸ்வர பகவானால இனி கடன் தொல்லை நீங்குது, வீண் செலவு மறையுது, பிள்ளைகளால உங்களுக்கு இருந்து வந்த மன வருத்தமும் மாறுதுங்க. கல்வியில இருந்த தடை தாமதம் எல்லாமே இனி உங்களுக்கு இருக்காது. நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமா இருக்கு. இந்த சனீஸ்வர பகவானால உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, அதிகமான நல்ல பலன்களை கொடுக்கிறார். முயற்சிகள்ல வெற்றி, சங்கடங்கள்ல இருந்து விடுபட்டு நிம்மதியை கொடுக்கிறார். எதை நீங்க தொட்டாலும் அதுல உங்களுக்கு ஆதாயம் இருக்கும். இவரே உங்களுக்கு சாதகமா இருக்கிறப்போ இவரை தொடர்ந்து இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க முயற்சிகளை வெற்றியை கொடுக்குறாங்க. எதிர்ப்புகள் விலகுது, பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு போட்டியா இருந்தவங்க விலகி போவாங்க. வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகுது. இது மட்டுமா, உங்களை பொறுத்த வரைக்கும் மழையளவு பிரச்சனை இருந்தாலும் சரி ஒவ்வொன்னா விலக ஆரம்பிக்கும். நீங்க எதிர்பார்த்த வருமானம் கைக்கு வரும். வியாபாரம் தொழில லாபம் அதிகமா கிடைக்கும். செல்வாக்கு உயருது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகள் தேடி வரும். புதுசா சொத்து சேர்க்கையும் உண்டாகுது. இவங்களை தொடர்ந்து குரு என்ன பண்றா அப்படின்னா, குருவால உங்களுக்கு சங்கடங்கள் விலகுது, செல்வாக்கு உயருது, குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்குது, பணவரவு அதிகமாகுது, நெருக்கடிகள் விலகுது.
பட்டம், பதவி, பொறுப்புகள்னு சொல்லிட்டு எல்லா விதங்கள்லயும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. சமூகத்துல அந்தஸ்து அதிகமாகுது, சொத்து சேர்க்கை உண்டாகுது. கோவில் கும்பாபிஷேகம் இல்ல வீட்டு சுப நிகழ்ச்சி எல்லாத்தையுமே நீங்க முன்னே நின்று நடத்துவீங்க. யோகமான காலம்னு இந்த காலகட்டத்தை சொல்லலாம். அடுத்து பொதுப்படியா சொன்னாக்க சனீஸ்வர பகவானால நீண்ட நாட்களாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து இப்ப விடுபடுவீங்க. பிள்ளைகளால சந்தோஷம் உண்டு. இதை தாண்டி எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய சக்தியும் இவர் கொடுக்குறாரு. உங்களுடைய தேவைகள் எல்லாமே தக்க சமயத்துல பூர்த்தியாகும். குடும்பத்தை சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறப்போ ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு முடிவெடுங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளும் மறையும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும். அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, ஆண்களோ பெண்களோ, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல தொழில் வியாபாரத்துல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் அதிக லாபத்தோட நல்ல வளர்ச்சியும் கிடைக்குங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, உழைப்பு அதிகமாகும். அதே சமயங்கள்ல உழைப்புக்கேற்ற உயர்வும் இருக்கும். புத்திசாலித்தனத்தினால நினைச்சது எல்லாமே சாதிப்பீங்க. பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இப்ப நிறைவேறுது. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களா இருந்தாலும் சரிங்க, நீ எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பை எதிர்பார்த்தவங்களுக்கு உங்க தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். திருமண வயதுல இருக்கிற நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகுது. வாழ்க்கை துணைக்கிட்டையும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகமாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. பொது தேர்வுகளையும் வெற்றி பெறுவீங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை சீராகுது. மருத்துவ சிகிச்சைனால முழுமையா குணமாகுவீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் மறையுது. பொருளாதார நிலையில மேம்பாடு உண்டு. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிலர் புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. உறவுக்காரங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை உண்டாகும். இந்த காலகட்டத்துல பொறுப்பை உணர்ந்து செயல்படுவீங்க. அதனால மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் பிரத்யங்கிரா தேவியை வழிபாடு செய்யணும். அப்படி முடியாத பட்சத்துல அமாவாசை நாட்களையாவது பிரத்யங்கிரா தேவிக்கு பூஜைகள் செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளமும் நலமும் கூடிக்கிட்டே இருக்கும். அடுத்து விசாகம் நட்சத்திரம். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த எண்ணங்கள் எல்லாமே இப்ப நிறைவேறும். குறிப்பா சனீஸ்வர பகவானால என்ன நடக்குது? இவரை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. கணவன் மனைவி கிட்டே இருந்து வந்த அந்த கசப்பு தன்மையை மாத்தி ஒற்றுமையை பலப்படுத்துறாரு. பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த வழக்கு வில்லங்கம் எல்லாமே மறையுது. பிள்ளைகளால நீங்க அனுபவிச்ச அந்த கஷ்டத்தையும் இப்ப போக்கி பிள்ளைகளால பெருமை அடைவீங்க. உடல்நிலை சீராகுது. தாயாருடைய உடல் ஆரோக்கியமும் இப்ப வந்து சீராகுது. மன ரீதியாவும் சரி, உடல் ரீதியாவும் சரி, நீங்க இத்தனை நாளா அனுபவிச்சுட்டு வந்த நெருக்கடிகள் எல்லாமே மறையுது. சரிங்களா? சோ இவரால இன்னும் அதிர்ஷ்டமான காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, உங்களோட சங்கடங்கள் இருந்து உங்களை பாதுகாத்து வைக்கிறார். முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாரு. பண வரவுல இருந்த தடைகளை விலக்கி வைக்கிறாரு. யோகமான பலன்களை மட்டும் அள்ளி கொடுக்கிறாரு. இதனால உங்க வாழ்க்கை நிலை மகிழ்ச்சியாக மாறுது. இவரே உங்களுக்கு நல்லது பண்றப்ப இந்த ராகும் கேதுவும் என்னங்க, இவங்க உங்களுக்கு என்ன தெரியுமா செய்யறாங்க? வெற்றியை கொடுக்குறாங்க, நன்மைகளை அதிகமா கொடுக்குறாங்க. உடல் நிலையில இந்த சங்கடங்களை விலக்கி வைக்கிறாங்க. எதிர்ப்புகளை விலக்கி உயர்வை தராங்க. தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறும். பதவி, பட்டம், செல்வாக்குன்னு எல்லாமே அதிகமாகுது. குறிப்பா அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வர வைக்கிறாங்க. பணம் அப்படின்னு பல வழிகள்ல உங்களுக்கு வந்து சேரும். அந்தஸ்து உயருது, சொத்து சேர்க்கை உண்டாகுது. இவர்களை தொடர்ந்து குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, குருவினால குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும். வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும். புதுசா வீடு கட்டுவீங்க, புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. பல நாள் கனவுகள் இப்ப நனவாகுது. குறிப்பா உங்களுடைய வாழ்க்கை நிலையில முன்னேற்றம், அந்தஸ்து, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. இது ஒருத்தர் கீழே வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயருது. நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையுது. குடும்பத்தை சுப நிகழ்ச்சி நடக்கும். வேலை தேடுறவங்களுக்கு தகுதிக்கேற்று நல்ல வேலை கிடைக்கும். திருமண யோகம் இருக்கு. பண வரவு அதிகமாகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுது. இவங்களை தொடர்ந்து பொதுவா சனீஸ்வர பகவான் என்ன உங்களுக்கு நடக்குதுன்னா, இந்த வருஷம் முழுக்கவே எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுக்குறாரு. வாழ்க்கையில முன்னேற்றத்தை உண்டாக்குறாரு. சங்கடங்கள் இருந்து உங்களை விடுவிக்கிறார். தொழில் வியாபாரத்துல ஆதாயம் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. பூமி, வண்டி வாகனம் வாங்குவீங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி ஏற்படுது. அடுத்து தொழில் ரீதியா தொழில் இருந்த போட்டி பிரச்சனை எல்லாத்தையுமே சமாளித்து வெற்றி அடைவீங்க. வருமானம் அதிகமாகுது. தொழில என்னதான் வளர்ச்சியும் லாபமும் இருந்தாலும் யாரையும் நம்பி தொழிலை நடத்தக்கூடாது, சரிங்களா? அடுத்த பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலையை செய்தாலும் சரி, அலுவலகத்துல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும். உழைப்பு அதிகமாகும். அதற்கேற்ற செல்வாக்கும் உயரும். சிலர் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், ஊர் மாற்றம் கிடைக்கும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்க கூட செல்வாக்கு அதிகமாகும். கூட வேலை பார்க்கறவங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. சிலருக்கு வந்து புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகள்ல புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சுயதொழில் செய்றவங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் அடைவீங்க. குடும்பத்துல இருந்த குழப்பங்களும் விலகுது. பிள்ளைகளோட நலன்ல அக்கறை கூடுது. கணவர் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. சேமிப்பு அதிகமாகுது. முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்குது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்த தடைகள் விலகுது. மத்த விஷயங்கள்ல கவனம் செலுத்தாம டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா தேர்வுகள்ல உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். விரும்பிய கல்லூரியில நினைச்ச பாடத்துல சேரக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நோய்களால சங்கடப்பட்ட நிலை மாறுது. குணமே ஆகாதுன்னு நினைச்ச நோய்கள் கூட இப்ப மருத்துவத்திற்கு கட்டுப்படும். பரம்பரை நோயாவே இருந்தாலும் சரி, இனி நவீன மருத்துவத்தால தீர்வு கிடைக்கும். சோ ஆரோக்கியத்துல ஒரு குறையும் இல்லை. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல முன்னேற்றம் உண்டாகுது. நீண்ட நாள் கனவுகள் நனவாகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. பிள்ளையுடைய கல்வி, திருமண முயற்சிகள்ல வெற்றி உண்டு. புதுசு சொத்து சேர்க்கை உண்டாகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. பாதியில நின்னு போன வீடு கட்டக்கூடிய வேலை கூட இப்ப கடகடன்னு நடந்து முடியும். வெளி வட்டாரத்தினுடைய செல்வாக்கு அதிகமாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமான மனசார நினைச்சிட்டு வீட்டுல தீபம் ஏத்தி வழிபாடு செய்யறது சிறப்பான விஷயம். அப்படி முடியாத பட்சத்துல செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையாவது முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. உங்களால முடிஞ்சுதான் இந்த வருஷத்துக்குள்ளேயாவது திருச்செந்தூர் முருகனை போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை வளமா மாறும். இல்ல நான் அடிக்கடி போக முடியும்னு நினைச்சாலே நான் அடிக்கடி போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். சோ இப்போ வரைக்கும் பத்து பொது பலனும் சரி, நட்சத்திர பலனும் சரி, தனுசு ராசிக்கு சனி பகவானார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுக்கவே டாப் டக்கர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தனுசு ராசிக்கு சனீஸ்வர பகவான் அள்ளி கொடுக்கிறார், அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார், வெற்றியை கொடுக்கிறார், அவரே விரும்பி கொடுக்கிறார். ஏத்துக்கோங்க, கரெக்டா பயன்படுத்திக்கோங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்மளுடைய வாராகி ஜோதிடம் சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களுக்கு வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. இந்நாளும் எந்நாளும் பொன்னாளாக அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.